ஆவிகள். கடைசி காலத்தை பத்தி வேதம் சொல்லுது, பிசாசுகளும் என்ன செய்யுமா? அற்புதங்களை செய்யும். அதனாலதான் நாங்க எல்லா மீட்டிங்லயும் எல்லா சபையிலையும் சொல்லிட்டே இருக்கிறோம், அற்புதங்களை வைத்து ஒரு ஊழியத்தையோ ஊழியக்காரனையோ டிசைட் பண்ணக்கூடாது. இயேசுவினுடைய ஊழியக்காரர்களும் அற்புதங்களை செய்வார்கள். இன்னொரு பக்கம் யார் செய்வா? பிசாசுகளும் அற்புதங்களை செய்யும். இதுல யார் அற்புதம் செய்யறாங்கிறத கண்டுபிடிக்கிறதா நமக்கு முக்கியமான வேலை. இன்னைக்கு என்ன நடக்குது? பிசாசுகள் அற்புதங்களை செய்யுது. ஒரு காலத்துல இயேசு சொன்னாரு, நான் உங்களை ஓநாய்களுக்குள்ளே அனுப்புகிறதை போல அனுப்புகிறேன்னு சொன்னார். ஆனா பவுல் சொல்றார் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் எழுதும் போது, நான் போகிறேன், மந்தையை தப்ப விடாத ஓநாய்கள் வரும்னு சொன்னார். இயேசு ஒரு காலத்துல ஓநாய்களுக்குள்ள உலகத்துக்குள்ள நம்மளை அனுப்புனாரு. ஆனா பவுல் சொல்றாரு, சபை ஸ்தாபிக்கப்பட்ட பிறகு அந்த ஓநாய்கள்லாம் எங்க வரும்? சபைக்குள்ள வரும், மந்தைக்குள்ள வரும். இன்னைக்கு கடைசி காலத்துல சபைகளுக்குள்ள அப்படிப்பட்ட ஓநாய்கள் வந்திருக்கு. அற்புதங்களை செய்கிறவர், நூதனமான உபதேசங்கள், பொய்யான உபதேசங்கள். ஆனா அது பொய்யான அற்புதம், அது நூதனமான உபதேசம் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதான் பிரச்சனை. விசுவாசியோட வேலை என்னன்னா, வேதத்தில் உள்ள வேத வசனத்துக்கு அது ஒத்து போதான்னு பாக்குறதா உங்க வேலையே. வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்க்கணும். பெரோயா பட்டணத்தால் அப்படித்தான் ஆராய்ந்து பார்த்தாங்க. இப்ப நீங்க எப்படி ஆயிட்டீங்க அப்படின்னா, ஒரு அற்புதம் நடந்துட்டா போதும், அவ்வளவுதான். ஒரு இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, அவர்கள் என் நாமத்தை கொண்டு பொய்யாய் தீர்க்க தரிசனம் உரைக்கிறார்கள்ங்கிறார். இன்னைக்கு தீர்க்க தரிசனங்கள் பொய்யா உரைக்கப்படுது. வேதத்துக்கு ஒவ்வாத தீர்க்க தரிசனம். பரலோகத்துக்கு போய் மோசேயை பார்த்தேங்கிறான். ஆனா வேதம் சொல்லுது பரலோகத்துல யாரும் யாரையும் ஒருத்தர் ஒருத்தர் தெரியாதுன்னு இருக்கு. யோசித்து பாருங்க, மோசேக்கு அப்புறம் எலியாவுக்கு அப்புறம் எல்லா அப்போஸ்தலர்களும் செத்த பிறகு, ரத்த சாட்சிகளா மரித்த பிறகு கிபி தொண்ணூத்தி ஆறுல யோவான் பரலோகத்துக்கு போறாரு. அப்படித்தானே இருக்கு? அவர் தான் கடைசியா பரலோகத்துக்கு போறாரு. யோவான் வெளிப்படுத்தல் நாலுல அவர் பரலோகத்துக்கு போனாருன்னு இருக்கு. அப்படி போன யோவான் பரலோகத்துல யாரையும் பார்த்ததா சொல்லவே இல்லை. மோசேயை பார்த்ததா சொல்லல, எலியாவை பார்த்ததா சொல்லல, பேதுருவை பார்த்ததா சொல்லல, யாரை பார்த்ததாவும் சொல்லல. ஆனா இப்ப போற யோவான் அத்தனையும் எல்லா வகையிலையும் பார்த்துட்டு வந்துடுறான். அதுவும் பரலோகத்துல ரூம் ரூமா கட்டி விட்டுருக்காங்களாமா, பிளாட் சிஸ்டம். ஒவ்வொரு ரூம்குள்ள ஒவ்வொருத்தர் இருக்கிறாங்களாமா. எங்க இருக்கு வேதத்துல அப்படி? நியாயமா பார்த்தா யோவான் போன போது அத்தனை பேரையும் பார்த்திருக்கணும். ஏன்னா அவனுக்கு முன்னாடி எல்லா அப்போஸ்தலர்களும் மரித்து போனார்கள். பேதுருல ஆரம்பிச்சு தோமா வரைக்கும் எல்லாரும் மரித்து போனார்கள். அப்ப இவர் உள்ள போகும்போது என்ன பார்த்திருக்கணும்? ஒவ்வொரு அப்போஸ்தலனையும் பார்த்திருக்க வேண்டாமா? பவுலை பார்த்திருக்க வேண்டாமா? ஸ்தேவானை பார்த்திருக்க வேண்டாமா?
சிறைச்சேதம் பண்ணப்பட்டவங்களை பார்த்திருக்க வேண்டாம். ஒருத்தரையும் பார்த்ததா வேதம் சொல்லல. அங்க யாரு இப்ப போறவங்க எல்லாம் எல்லாரையும் பாக்குறாங்க. இதுதான் வேதத்துக்கு அகைன்ஸ்டான தீர்க்க தரிசனம், பொய்யான தீர்க்க தரிசனம். இப்ப நீங்க எப்படி ஆயிட்டீங்கன்னா, அவர் சொன்னது தப்பான தீர்க்க தரிசனமா இருந்தாலும் தீர்க்க தரிசனம் தப்புங்கிறதோட நிறுத்திடுறீங்க. அப்ப அவர் என்ன நாமத்துல உரைச்சாரு? யாரை கொண்டு அந்த தீர்க்க தரிசனத்தை அவர் சொன்னார்? நிச்சயமாக தேவனை கொண்டு அல்ல. அப்படின்னா யாரை வச்சு சொல்லியிருக்கணும்? ரெண்டு பேர் தாங்க தீர்க்க தரிசனம் சொல்ல முடியும். ஒண்ணு ஆண்டவர் சொல்லணும், இன்னொன்னு யார் சொல்லணும்? பிசாசு சொல்லணும். நீங்க ஆண்டவர் சொல்லலங்கிறதுல கன்ஃபார்ம் ஆயிட்டீங்க. ஆனா பிசாசு சொன்னுச்சுங்கிறத தைரியமா சொல்றதுக்கு உங்களுக்கு நீங்க அதிகாரம் உங்களுக்கு இல்ல, பயம். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. கடைசி காலத்துல அற்புதங்களையும் அதிசயங்களையும் நம்பி ஓடாதீங்க. இன்னொன்னு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அற்புத அதிசயங்கள் எல்லாம் சுவிசேஷகர்கள் செய்வது உங்களுக்காக அல்ல, தேவனை அறியாதவர்களுக்காக. அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் வேத வாக்கியங்களை அவர் உறுதிப்படுத்தினார். அதுக்குதான் அற்புத அடையாளம். இப்போ சுவிசேஷகர்கள் மீட்டிங் நடக்குது, அந்த மீட்டிங்ல அற்புத அடையாளம் நடக்கும் கண்டிப்பா. யாருக்காக நடக்கும்? இயேசுவை அறியாதவர்களுக்கு. அந்த அற்புத அடையாளங்களை கண்டு அவர்கள் இயேசுவின் இடத்துல வர்றதுக்கு. விசுவாசிக்கு எதுக்கு அங்க வேலை? அப்ப அற்புத அடையாளம் எங்களுக்கு தேவையில்லையா? நீங்களே அற்புத அடையாளம் செய்ய வேண்டியவர்கள். வேதம் சொல்லுது, விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள் ஆவன. பத்து வருஷம் விசுவாசி, பதினஞ்சு வருஷம் விசுவாசி, நான் மூப்பரு, நான் ஆப்பரு, சபைக்குள்ள எல்லாம் உட்கார்ந்துருக்கு. ஆனா ஏதாவது ஒரு அற்புத அடையாளம் கூட்டம்னா ஓடுது தலை தெறிக்க. அங்க ஒரு தீர்க்க தரிசன பெருவிழானா ஓடுறிய. அப்ப நீங்க யாரு? நீங்க விசுவாசின்னு சொல்லிக்கிறதுக்கு லாய்க்கு இல்லாத கூட்டம்னு அர்த்தம். நான் உங்களை சொல்லல, மஸ்கட்டுக்கு வெளியே நீங்க எல்லாம் தங்கம். நான் பேசுறது எல்லாமே வெளியே. நீங்க ஏதோ நம்மளை தான் சொல்றாரு போல நினைச்சுக்கப்படாது. ஒருவேளை நான் சொல்றது உங்களுக்கு ஆமான்னு தோணுச்சுன்னா நீங்க தான் நிஜம். இன்னைக்கு நீங்க முழங்கால் போட்டு அற்புதங்களை செய்ய வேண்டியவர்கள். நீங்கள் முழங்கால் போட்டா வியாதியஸ்தர் மேல் கை வச்சா சுகம் ஆகணும். இன்னைக்கு என்ன நடக்குது? நீங்க போய் சுவிசேஷ மீட்டிங்ல உட்கார்ந்து, அதை விட பெரிய கொடுமை. அவர் கடைசியா இயேசு கிறிஸ்துவை ஏத்துக்குங்கன்னு ஒப்பு கொடுத்தா நாலு விசுவாசி போய் முன்னாடி நிக்குது. ஞானஸ்தானம் எடுத்து சபையிலும் பத்து வருஷமா இருக்கிற விசுவாசி முன்னாடி போய் நிக்குது. ஏமா வந்த? கூப்பிட்டாரு வந்தாரு. அவர் என்ன கூப்பிட்டாரு, எது கூப்பிட்டாரு, அதுவுமே தெரிய மாட்டேங்குது. சுவிசேஷகர்கள் கூட்டம் நடத்துறது தப்பு கிடையாது. மோகன் சி அண்ணா கூட்டம் நடத்துறாரு, தப்பு கிடையாது. சுவிசேஷகர்கள் கூட்டம் நடத்துறாங்க, தப்பு கிடையாது. அந்த கூட்டத்துல உங்களுக்கு என்ன வேலை? நீங்க என்ன செய்யணும்? ஒண்ணு, புது ஆட்களை கூட்டிட்டு போறீங்களா, அந்த கூட்டத்துக்கு கூட்டிட்டு போங்க, தப்பே கிடையாது. ஒரு புது ஆத்மா கூட்டிட்டு போறோம், இது ரட்சிக்கப்படணும், நியாயம். ஒரு வியாதியஸ்தரை கூட்டிட்டு போறோம், நியாயம். விசுவாசி பைபிளை தூக்கிட்டு போய் அங்க உட்காந்துட்டு இன்னைக்கு அப்படி எப்படியாவது ஆண்டவர் என் பேரை சொல்லி கூப்பிடணும். எதுக்கு உன் பேர் உனக்கு தெரியாதா? எதுக்கு அவர் பேர் சொல்லி மேடையில இருந்து கூப்பிடணும்? ஏன் உங்க பேர் உங்களுக்கு தெரியவே தெரியாதா?
இன்னைக்கு விசுவாசிகளால் தான் இவ்வளவு பிரச்சனையுமே. எதுக்கு இந்த மாதிரி ஆட்கள்லாம் எழும்புறாங்க? சபைகளுக்குள்ள இன்னைக்கு என்ன நடக்குது? பொய்யான காரியங்கள், பொய்யான அற்புதங்கள். பிசாசு சபைக்குள்ள நுழைஞ்சிருச்சு. ஒரு காலத்துல பிசாசு வெளியே இருந்துச்சு, இப்ப சபைக்குள்ள வந்துருச்சு. எப்படி வந்துருச்சு? சபைக்குள்ள வந்து தங்கம் கொட்டுதுங்கிறான். எப்படி தங்கம் கொட்டும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஜெபம் பண்ணும் போது தங்கம் கொட்டுது. அன்னைக்கு ஒருத்தர் சொன்னாரு, அந்த ஊழியக்காரர் ஜெபம் பண்ணா தங்க தூளா கொட்டுச்சுங்க. அந்த ஆளை புடி, அந்த ஆளை ஒரு வருஷம் கான்ட்ராக்ட் எடு, இந்தியா கடன் அடைச்சு போடலாம். ஒவ்வொரு மீட்டிங்லயும் கூட்டம் நடத்தும் போது தங்கம் கொட்டிக்கிட்டே இருந்துச்சுன்னா அள்ளிக்கிட்டே இருந்தோம்னா எவ்வளவு இருக்கும்? யோசிச்சு பாருங்க. ஒரு வருஷம் கழிச்சு நம்ம கிட்ட ஒரு டன் தங்கம் இருக்கும். எவ்வளவு பேருடைய கடன் வேண்டாம், விசுவாசிகள் கடன் அடைச்சிடலாமே. ஒருத்தர் சொல்றாரு, அவர் ஜெபம் பண்ணாருன்னா தங் பல்லெல்லாம் தங்கமா மாறிச்சு. பல்லெல்லாம் தங்கமா மாறினா எப்படா சாப்பிடுவ? சாப்பிட தோணுமா? பல்லு விளக்க தோணுமா உனக்கு? தங்கம் போயிடாது. வேதத்துக்கு ஒவ்வாது. இப்ப இயேசுநாதர்கிட்ட காசு இல்ல, அவர்கிட்ட சொல்றாங்க டாக்ஸ் கட்ட மாட்டீங்களா? வில்லேஜுக்குள்ள போகணும், நீங்க கிராமத்துக்குள்ள போகணும், டாக்ஸ் கட்டணும், டாக்ஸ் கட்ட மாட்டீங்களா? இப்ப இயேசுநாதர் என்ன பண்ணிருக்கணும்? ஒரு கை மல்ல அள்ளி பேதுருகிட்ட கொடுத்து போற வழியில தங்கத்தூளா மாறிடும், அப்படியே அடமான கடையில போய் வச்சிரு, அந்த வேலை மீட்டுக்கலாம்னு சொல்லிருக்கணுமா இல்லையா? அவர் என்ன சொல்றாரு? போய் மீன் வாயை பார்க்க சொல்றாரு. இப்போ இப்ப புதுசா ஒண்ணு வந்திருக்கு சபைகளுக்குள்ள, பர்ஸ்ல பணம் வருதாமா. எப்படி பர்ஸ்ல பணம் வரும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, பர்ஸ்ல எப்படி பணம் வரும்? அன்னைக்கு ஒருத்தர் சாட்சி சொல்றாரு, நான் சபைக்கு வரும்போது வெறும் கையா என்கிட்ட வந்து பர்ஸ்ல ஒரு பைசா இல்லாம வந்தேன். அதுவே தப்பு. முதல்ல பைபிள்ல என்ன சொல்லுது? ஆண்டவருடைய ஆலயத்துக்கு வரும்போது எப்படி வரக்கூடாது? வெறும் கையா வரக்கூடாது. சரி, நீங்க இல்லாதப்பட்டவர் வந்துட்டீங்க, சோத்திரம், பிரைஸ் the Lord, அல்லேலூயா, விட்டுருங்க, உங்களை குறை சொல்லல, வந்துட்டியா. அவர் சாட்சி சொல்றாரு, இந்தியாவில் நடந்த சாட்சி, ஆண்டவர் எனக்கு இருபது ரூபாய் கொடுத்தார். ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் என்ன செஞ்சாராம்? இருபது ரூபா கொடுத்தார். இருபது ரூபா கொடுத்தா என்ன பண்ணுவ? போற வழியில பஸ்ஸுக்கே பத்தாது. கொடுக்குற ஆண்டவர் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தாலும் பரவாயில்ல, சரி இருபது ரூபா கொடுத்ததாவே இருக்கட்டும். எப்படி ஆண்டவர் கொடுத்துருப்பார்? கொஞ்சம் யோசிங்க. அந்த நோட்டு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியான்னு போட்டிருக்கு. அந்த ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாங்கிற நோட்டை இயேசுநாதர் அடிக்க முடியாது. அடிச்சா அந்த நோட்டுக்கு பேர் என்னது? கள்ள நோட்டு. அவர் பரலோகத்துல நோட்டு அடிச்சா ரிசர்வ் பேங்க் ஆஃப் ஹெவன் தான் அடிக்கணும். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியான்னு அடிக்க முடியாது. அதுல வேற கவர்னர் கையெழுத்து இருக்கு, இந்திய ரிசர்வ் பேங்க் கவர்னர் கையெழுத்து. அந்த கையெழுத்தை இயேசுநாதர் போட்டாலும் அந்த கையெழுத்துக்கு பேர் என்னது? போர்ஜரி. அதை கண்டிப்பா இயேசுநாதர் பண்ணியிருக்க மாட்டாருங்க. சரி, ஓகே, இன்னொரு ஆப்ஷன் இருக்கு. இன்னொருத்தனுடைய பர்ஸ்ல எடுத்து என்ன பண்ணிருக்கலாம்? வச்சிருக்கலாம். அப்ப அந்த நோட்டுக்கு பேர் என்னது? திருட்டு நோட்டு. அதையும் இயேசுநாதர் பண்ண மாட்டார். அப்புறம் எப்படா உன் பர்ஸ்ல பணம் வரும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எப்படி வரும் பர்ஸ்ல பணம்? மண்டையில இருக்கிற மூளையை கொஞ்சமாவது யூஸ் பண்ண வேண்டாம். அட ஆவிக்குரிய அறிவு தான் இல்ல, உலக அறிவாது வேண்டாம். பணம் இல்லைன்னா உடனே ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் பர்ஸ்ல வைப்பாரா? எவங்கிட்டயாவது கொடுத்தாவது அனுப்பாரே ஒழிய பர்ஸ்ல பணம் வைக்க முடியாது. இயேசுநாதர் நோட்டை அடிப்பாரு.
யோசிச்சு பாருங்க. அதுல வேற சாட்சி வேற. இன்னைக்கு எல்லாம் அப்படியே வாட்ஸ்அப், அந்த வாட்ஸ்அப்னு ஒண்ணு வந்துச்சு. எதை ஃபார்வர்ட் பண்ணணும் எதை ஃபார்வர்ட் பண்ணக்கூடாதுன்னு ஒரு மண்ணாங்கட்டியும் தெரிய மாட்டேங்குது. காலையில் இருக்கிறவனுக்கெல்லாம் வேலை ஏந்திரிச்சு ஓபன் பண்ணி உடனே ஃபார்வர்ட். என்னடா ஃபார்வர்ட் பண்ண? பண்ணவன் கேட்கறான், என்ன இதை பண்ணிக்கிறீங்க, என்ன பண்ணிருக்கேன்னு இவன் அவனை திருப்பி கேட்கறான் பண்ணவன். ஓ அதையா பண்ணிருக்கேன், நான் பார்க்கவே இல்லையே, அப்ப என்ன பண்ண நீ? இன்னைக்கு பாதி பேர் அப்படித்தான். உடனே அற்புதம் நடக்குது, அதிசயம் நடக்குது. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, அற்புதங்களினாலும் அதிசயங்களினாலும் ஒரு ஊழியனையோ ஒரு ஊழியக்காரனையோ நிர்ணயம் பண்ணக்கூடாது. வசனத்தினாலும் கனிகளினாலும் தான் அவனை நிர்ணயம் பண்ண வேண்டும். அவன் வாழ்க்கையை வச்சு தான் பார்க்கணும், அவனுக்குள்ள இருக்கிற வசனத்தை வச்சு தான் பார்க்கணும். அது இல்லாம நீங்க வேற எதை வச்சு டிசைட் பண்ணீங்கனாலும் நீங்கள் ஒரு நாள் பரிதபிக்கப்பட்டவர்களாய் மாறுவீர்கள். இயேசு கிறிஸ்து கடை தெளிவா சொல்றார் வேதத்துல, கடைசி காலத்துல பிசாசுகள் அற்புதங்களை செய்யும். உபாகமத்தின் புஸ்தகம் பதிமூணாம் அதிகாரத்துல ஒன்னு ரெண்டு வசனத்தை வாசிச்சு பாருங்க. உங்களுக்குள்ளே ஒரு தீர்க்கதரிசி ஆகிலும் சொப்பனக்காரனாகிலும் எழும்பி நீங்கள் அறியாத தேவர்களை சேவிப்போம் வாருங்கள் என்று சொல்லி அந்த தீர்க்கதரிசியாகிலும் சொப்பனக்காரனாகிலும் குறிப்பாய் ஒரு அடையாளத்தை சொன்னாலும் அவன் சொன்ன அடையாளங்கள் நடந்தாலும் அந்த தீர்க்கதரிசியாகிலும் சொப்பனக்காரனாகிலும் நம்பாதிருப்பீர்களாக. அப்படித்தானே இருக்கு வசனத்துல. ஏனென்றால் உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் அன்பு கூறுகிறீர்களோ இல்லையோ என்று அவர் உங்களை சோதிக்கிறார். அற்புதத்துக்கு பின்னாடி ஓடுறியா ஓடலையான்னு உங்களை கர்த்தர் என்ன பண்றாரா? சோதிக்கிறார். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க வசனம், உபாகமம் பதிமூணு ஒன்னு ரெண்டு. அற்புதத்துக்கு பின்னாடி ஓடுறீங்களா இல்லையான்னு கர்த்தர் யோசி சோதிச்சு பார்க்கிறாராம். திடீர்னு ஒருத்தன் எழும்பி எதையாவது நூதனமா சொன்ன உடனே அவன் பின்னாடி ஓடுறது. உனக்கு நரகமே கிடையாது, உனக்கு ஒன்லி பரலோகம் தான். உடனே ஒரு கூட்டம் அவன் பின்னாடி ஓடுறது. அப்படியே உனக்கு பாவம் என்பதே கிடையாது, உனக்கு வியாதி என்பதே கிடையாது, உனக்கு கஷ்டம் என்பதே கிடையாது, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக. அவன் பின்னாடி ஒரு கூட்டம் ஓடுறது. அப்புறம் ஒரு கூட்டம் எழும்பி வாருங்கள் நாம் எல்லாம் டான்ஸ் ஆடுவோம். ஏனென்றால் ஜெபிக்கிறதை விட டான்ஸ் ஆடுறதுல பயங்கர வல்லமை இருக்கு. நீங்க சாதா ஸ்டெப் போட்டா சாதா வல்லமை, நீங்க குத்தாட்டம் போட்டா இன்னும் வல்லமை. லூசு பயிலுவோம். நான் அவங்கள சொல்லல, பின்னாடி போறவன சொன்னேன். அவன் பின்னாடி போறான் பாருங்க, அவன் ஒரு லூசு பையன். வசனத்துல மண்டையில இருக்கிற வசனம் ஏற வேண்டாம், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்றாரு, அது தெரியல, அதை விட்டு விட்டான். இயேசுநாதர் சொன்னாரு, இவையான பிசாசுகள் ஜெபத்தினாலும் உபவாசத்திலும் ஓடாம வேற எதுலயும் ஓடாதுங்கிறாரு. அந்த அது தெரியல. சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கிறாரு, அது தெரியல. இதெல்லாம் விட்டுட்டான். ஜெபம் பண்ணாம டான்ஸ் ஆடினா வல்லமை. நான் இவ்வளவு சொல்றேன்ல, இவ்வளவு சொல்றேன்ல, திருப்பி அந்த கூட்டம் இங்க வரும். நான் சொல்றேன் வரும், இதே மஸ்கட்டுக்கு வரும். எனக்கு எப்பவும் தெரியும், உங்களுக்கு ஒரு எச்சரிப்பு கொடுக்கிறாருன்னா பின்னாடி அந்த ஓநாய்கள் வரும்னு அர்த்தம். அதுக்கு தான் கர்த்தர் உங்களுக்கு முன்னாடியே எச்சரிப்பு கொடுக்கிறாரு. நீங்க ஒரு கூட்டம் அதுல போய் உக்காந்தா நீங்க தான் அந்த லூசு பயிலுவோம்.
அதான் உண்மை. இப்ப என்ன பண்ண போறிய? ஒன்னே ஒண்ணு செய்யலாம். இப்ப அவங்கள கூப்பிட்டா இனிமேட்டு எம்டி ஜெகனை கூப்பிடாதீங்க. ஆமா தானே? ஆனா இப்ப கூப்பிட்டுட்டீங்கல்ல, இன்னும் நாலு நாளைக்கு நான் பேசிட்டு தான் போவேன். இன்னைக்கு என்ன நடக்குது? இன்னைக்கு அப்படிப்பட்ட ஊழியக்காரனை கெடுக்கிறது நீங்க தான். நான் சொல்றது அதுதான். ஒரு பையன கள்ள கள்ள உபதேசம் வருதா, you must reject. நீங்க போகாம இருந்தா தான் அவன் திருந்துவான். எல்லா கூட்டத்துக்கும் போய் உட்கார்றது, எல்லா கூட்டத்துக்கும் தலையை கொடுக்கறது, எல்லா எந்த கூட்டத்திலும் கொண்டு போய் தலையை கொண்டு போய். சிலர்லாம் வந்து நிக்கிறான், என்ன பண்ணும்? ஜெபம் பண்ணும். எதுக்கு? அவனுக்கே தெரியல ஏன் ஜெபம் பண்ணணும். நிறைய பேருக்கு அதுவே தெரிய மாட்டேங்குது. நான் கேட்பேன், ஜெபம் பண்ணணும்னா ஒரு காரணம் இருக்கணும் இல்ல. வந்து நிப்பாங்க, ஏ ஜெபம் பண்ணும் பிரதர். எதுக்கு ஜெபம் பண்ணும்? யோசிப்பா. இப்ப நானா காரணம் சொல்ல முடியும்? இல்ல ஆப்ஷன் கொடுக்க முடியுமா? ஏ பிசின்னு கொடுக்க முடியுமா? இதுல ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிக்கப்பா, எதுக்கு ஜெபம் பண்றேன்னு அப்ஜெக்டிவ் டைப்பா கொடுக்க முடியும்? எந்த கூட்டம் வந்தாலும் மண்டையை கொடுக்கறது, எந்த ஊழியக்காரனை பார்த்தாலும் போய் பக்கத்துல நின்னுக்கிறது, ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறது. நான் உங்களை சொல்ல திருப்பியும் சொல்றேன், கவனிச்சு கொள்ளுங்க. இந்த பொய்யான அற்புதங்களை எல்லாம் நடப்பிக்கிறவர்கள் அதிகமாய் உலாவுகிறார்கள். ஒரு காலத்துல பதினோரு அப்போஸ்தலன் ஒரு யூதாசு, இப்போ பதினோரு யூதாசு ஒரு அப்போஸ்தலன் தான் இருக்கிறான். ஏன்னா இது கடைசி காலம். அந்த ஒருத்தனை கண்டுபிடிக்கிறது தான் கஷ்டம். யோவான் ஸ்நானகனை சுத்தி வெறும் பாம்பு குட்டியா வருது. அதான் வரும்போது கூப்பிடுறாரு, விரியன் பாம்பு குட்டிகளே. அதுக்கு நடுவுல ஒரே ஒரு ஆட்டுக்குட்டி வருது. அந்த ஆயிரக்கணக்கான பாம்பு குட்டிக்கு நடுவுல ஒரு ஆட்டுக்குட்டி வருது. அதை கண்டுபிடிச்சா பாருங்க, உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி. அந்த ஆவிகளை பகுத்தறிகிற வரம் உங்களுக்கு வேணும். இனி நிறைய பாம்பு குட்டிகள் வரும், அதுக்கு நடுவுல ஒரு ஆட்டுக்குட்டி வரும். அந்த ஆட்டுக்குட்டியை கண்டுபிடிக்க வேண்டியது சபையினுடைய பொறுப்பு, ஊழியக்காரனுடைய பொறுப்பு, ஒவ்வொரு விசுவாசியோட பொறுப்பு. நீங்க பாம்பு குட்டியிட்ட போய் நிக்கிறீங்க, உங்களுக்கு தெரியணும் எது பாம்பு குட்டி எது ஆட்டுக்குட்டின்னு. ஆயிரக்கணக்கில் பாம்பு குட்டி நின்னாலும் நடுவுல ஒரு ஆட்டுக்குட்டியை கண்டுபிடிக்கிற அந்த யோவான் ஸ்நானகனை மாதிரி ஆண்டவர் என்ன வைக்கணும், ஆண்டவரை எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லுங்க. அப்பதான் அந்த பொய்யான அற்புதங்களை நம்ப மாட்டீங்க.